தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறைவசனங்கள் 45 முதல் 57 முடிய. அக்காலத்தில் மரியாவிடம் வந்திருந்த யூதர் பலர் இயேசு செய்ததைக் கண்டு அவரை நம்பினர். ஆனால் அவர்களுள் சிலர் பரிசேயரிடம் சென்று இயேசு செய்ததை தெரிவித்தனர். தலைமை குருக்களும் பரிசேயரும் தலைமை சங்கத்தை கூட்டி, இந்த ஆள் பல அரும் அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறானே, என்ன செய்யலாம்? இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவனிடம் நம்பிக்கை கொள்வர். அப்போது ரோமையர் வந்து நம் தூய இடத்தையும் நம் இனத்தையும் அழித்து விடுவார்களே என்று பேசிக்கொண்டனர். கயபா என்பவர் அவர்களுள் ஒருவர். அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாய் இருந்தார். அவர் அவர்களிடம், உங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்பதை நீங்கள் உணரவில்லை என்று சொன்னார். இதை அவர் தாமாகச் சொல்லவில்லை. அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாய் இருந்ததால், இயேசு தம் இனத்திற்காகவும் தம் இனத்திற்காக மட்டுமன்றி சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய் சேர்க்கும் நோக்குடன் அவர்களுக்காகவும் இறக்கப் போகிறார் என்று இறைவாக்காக சொன்னார். ஆகவே அன்றிலிருந்தே அவர்கள் இயேசுவை கொன்றுவிட திட்டம் தீட்டினார்கள். அது முதல் இயேசு யூதரிடையே வெளிப்படையாக நடமாடவில்லை. அவர் அவ்விடத்தினின்று அகன்று பாலை நிலத்திற்கு அருகிலுள்ள பகுதிக்கு போனார். அங்கு எப்ராயிம் என்னும் ஊரில் தம் சீடருடன் தங்கியிருந்தார். யூதர்களுடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழ இருந்தது. விழாவுக்கு முன் தங்கள் தூய்மை சடங்குகளை நிறைவேற்ற பலர் நாட்டுப்புறங்களிலிருந்து எருசலேமுக்கு சென்றனர். அங்கே அவர்கள் இயேசுவை தேடினார்கள். அவர் திருவிழாவுக்கு வரவே மாட்டாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கோவிலில் நின்று கொண்டிருந்தவர்கள் தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். ஏனெனில் தலைமை குருக்களும் பரிசேயர்களும் இயேசுவை பிடிக்க எண்ணி அவர் இருக்கும் இடம் யாருக்காவது தெரிந்தால் தங்களிடம் வந்து அறிவிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் 5ஆம் வாரம் மார்ச் 23ஆம் தேதி 2024ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் எதனால் நமக்காக இறக்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கிறாங்க. ஓகேங்களா? எதனால்? உலக மக்கள் அனைவருக்காகவும் அனைவருடைய பாவத்தையும் ஒருத்தர் ஏற்றுக்கொண்டு மரிக்கிறது, அதை பற்றி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதை எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். இனம் முழுவதும் அழிவதற்கு பதிலாக ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துரைக்கிறாங்க. ஸோ இதை அவராக சொல்ல, எதை எப்படி சொன்னார்? கடவுளால் சொல்ல வைக்கப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாருக்காகவும் ஒரே ஒரு ஆளாக எல்லாருடைய பாவத்தையும் ஏற்றுக்கொண்டு உயிரை விட போகிறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் முழுவதும் நாம் என்ன பண்ணோம்? ஏசப்பா புனித வெள்ளி வரைக்கும் நாம் ரொம்ப பயபக்தியோடு இருக்கணும். இயேசுவோட பாடுகளை நினைவு கூர்ந்து அவர் நமக்காக இறக்குறாரு, வேறு யாருக்காகவும் இல்லை, நமக்காக இறக்குறாரு. அதை மனதில் நிறுத்திக்கோங்க. சரிங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. அப்படி உதவி செய்வது மூலமாக நாம் இந்த தவக்காலத்தை சிறப்பாக முடிக்கலாம். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.